ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் இன்றைக்கி வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறோம். திருநெல்வேலி nellaiappar கோயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு போன வாரம் தான் வந்து அந்த தேர் திருவிழா நடந்துதான், ஆணி தேரோட்டம். இதோ பாருங்கள், பேக்கில் இருக்குது. இதுதான் அந்த தேர். போன வாரம் வந்து செம்ம கோலாகலமாக இருந்திருக்குது. ஆனால் நாங்கள் வரல. இந்த வாட்டி இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து மரத்தாலேயே வந்து சிலைங்களை செஞ்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒவ்வொரு சிலையும் எப்படி இருக்குது பாருங்கள். மேலே ரூஃபு. உள்ள கேமரா வந்து அலோடு இல்லைங்க. அதனால நான் வந்து உள்ளே உள்ள ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்கேன். காந்திமதி nellaiappar ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து காந்திமதி இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு மண்டபம் இருக்குது, தனியாக ஒரு கோயில் இருக்குது, பெரிய கோயில். அதுவும் அங்கேயும் போய் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறோம். கேமரா அலோடு இல்லாதனால நான் என்னென்ன பார்த்தேன்னு சொல்லிட்டு ஃபோனில் ஒரு லிஸ்ட் எடுத்துருக்கிறேன். அது என்னென்னு சொல்கிறேன். சுயம்புலிங்கம் ஃபஸ்ட்டு அந்த நெல்லையப்பரே வந்து சுயம்புலிங்கேஸ்வரர் தான். ப்ராப்பராக அந்த இந்த லிங்கம் கிடையாது, சுயம்புலிங்கம். ஆனால் பக்கத்தில் வந்து நிறைய லிங்கங்க இருக்குது. அப்புறம் வந்து சகசரலிங்கம் ஒன்று இருக்குது. அப்புறம் பள்ளிக்கொண்ட பெருமாள், அந்த சுயம்பு லிங்கம் பக்கத்துலேயே வந்து ஒரு பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பள்ளி கொண்ட பெருமாள் ஒருத்தர் செம்மையாக அழகாக இருக்குது. அப்புறம் ஐம்பொன் சிலைங்க, அந்த அறுபத்தி மூணு அறுபத்தி மூவர் சொல்லுவாங்கள்ல, அது ஐம்பொன்லேயும் செஞ்சு வச்சுருக்காங்க, கருங்கல்லையும் செஞ்சு வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ராவணேஸ்வரர் செம்மையாக இருக்குது, நல்லா அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து வாராகி அம்மன், அது வந்து ஒரு ஒம்பது அம்மன் லைனாக வச்சுருக்குறாங்க. சாமுண்டி, நான் என்னென்ன நிறைய அம்மன் இருந்தது. அதில் அந்த வாராகிக்கு ஸ்பெஷலாக வந்து பூஜை நல்லா சிறப்பாக செஞ்சு நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஆ நெல்லை முருகர், அவர் தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அப்புறம் நடராஜர், நடராஜர் சபான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த பக்கத்துலேயே வந்து நடராஜர் ஒருத்தர், அந்த சபான்றது வந்து மரத்தால் செ ஒரு வீடு மாதிரி செஞ்சு அவரை நடேசர் அங்கே வந்து நடனம் ஆடுவார் பிறகு. அது என்னன்னு எனக்கு இன்னும் விளக்கமாக தெரியல, ஆனால் சபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்லா செம்மையாக இருக்குங்க, நல்லா அழகாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து அந்த நடராஜர் சபான்னு சொல்லிட்டு அவரோட சிலை நல்லா அழகாக சிங் அந்த இதுவெல்லாம் கா சந்தன காப்பில் சூப்பராக அழகாக சிங்க இது வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து குபேரலிங்கம், அவரும் நல்லா செம்மையாக இருந்தார்.
இந்த சபா மண்டபம் வந்து மூணு இடத்துல தான் இருக்குது.
காசி
ஒன்று வந்து சிதம்பரம், ரெண்டாவது வந்து உத்தரகோசமங்கை ஊர், மூணாவது இது இடத்துல என்ன போகிறோம். மூணு சபை மூணு சபை தான் இருக்குது. இதில் ஒரு சபை இங்கே இருக்குது.
அடுத்தது குபேரலிங்கம். அடுத்தது வந்து காசி விஸ்வநாதர். அது வந்து நிறைய இருக்குது, அங்கங்கே குட்டி குட்டியாக மண்டப இதுல வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது மீனாட்சி சுந்தரே, லாஸ்ட்டாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அது நல்லா இருந்தது. இதுதான் இவ்வளோ இருக்கிற அந்த ஃபுல்லாக உள்ள சிலை. அப்புறம் ஆயிரங்கால் மண்டபம் ரெண்டு இதுலேயும் நெல்லையப்பர் கோயிலே இருக்குது, காந்திமதி மண்டபத்திலேயும் இருக்குது. ஆனால் உள்ள கேமரா அலோடு இல்லாதனால எங்களால் அவ்வளோ எடுக்க முடியல. இது காந்திமதியோட அந்த மண்டபம், அது மெயின் மண்டபம் பாருங்க, சிவசிவன் போட்டிருக்கு. அவ்வளோதான் இது கோயிலோட சிறப்பு, இவ்வளோதான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது. ஏன்னா உள்ளே எடுக்க முடியாதனால எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அப்புறம் உங்களால் டைம் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து கோயிலாண்டை வந்து பாருங்கள். அப்புறம் இங்கே அப்படியே பக்கத்தில் வந்து இருட்டுக்கடை அல்வா அதெல்லாம் சொல்கிறாங்க, அது என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து இருட்டுக்கடை அல்வா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே ஃபஸ்ட்டு பழைய கடை இருந்தது, அது வந்து அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்களாம். இப்போ இப்போ இங்கே வந்து புதுசாக ஒரு கடை திறந்துருக்குறாங்க. இது அல்வானா இருட்டுக்கடை அல்வான்னு போட்டிருக்குது போர்டு போர்டு போட்டிருக்கு. ஆனால் வந்து கடை பேர் வந்து விசாகம். நேத்து அதான் கடை பேர் விசாகம், ஆனால் இது வந்து இருட்டுக்கடை அல்வா தான். இது இந்த இருட்டுக்கடை அல்வாவோட பிரான்ச் தான். இது வந்து மார்னிங் இங்கே திறந்துருக்குறாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து கோயில் எதிர்க்க வந்து அங்கே அஞ்சு அஞ்சு மணிக்கு மேலே அங்கே திறந்து அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கடை இந்த வாங்கியாச்சுங்க இருட்டுக்கடை அல்வா. இது பாருங்க டேஸ்ட் எப்படி இருக்குது தெரியல. எங்கள் வீட்டுக்கார் வாங்கியிருக்கிறாரு. நான் இதை டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன். சுட சுட இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா செம்ம டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து திருவேன்றம், அந்த ட்ரிவேண்ட்ரம் திருவனந்தபுரம் தமிழில் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், பத்மநாபா கோயிலுக்கு. ஆனால் கா நேற்று நைட்டு வந்தோம். அங்கே லூ ரூமே கிடைக்கல. அந்த ஹோட்டல்ஸ் ரூமு எல்லாம் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க வாடகை. ஏன்னா நம்ம சென்னையிலேருந்து வந்தோன்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, வெளியிலேருந்து வராங்க, அதனால் நல்லா காசை பிடுங்குறானுங்க. ரெண்டாவது இந்த கோயிலோட சமஸ்தானத்தோட ஒரு ரூமே கொடுக்குறானுங்க. சரி எட்நூறுபான்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ எப்பவுமே ரூம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தான் கொடுப்பானுங்க. ஆனால் இவனுங்க வந்து எட்டு ஹவர்ஸ்க்கு கொடுத்துட்டு எட்நூறுபான்னு சொல்லிட்டு இப்போ காலையில் எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் காலி பண்ணிட்டோம். சரி உள்ளே போய் சாமி கும்பிடலான்ட்டு போனோம். சாமி கும்பிட்டுட்டு சாமியாக ஆறரை மணிக்கு தான் திறப்போம். ஒன்றரை மணி நேரம் லைனில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு கோபுரத்துக்கு வெளியில தான், கோயில் உள்ளே கூட இல்லைங்க, கோபுரத்துக்கு வெளியில் வந்து நின்று அந்த ஃபோட்டோ எடுக்கிறோம், கேமரா வச்சு இது எடுக்கணும். கேமரால வச்சு எடுக்கக்கூடாது, கேமரால வெறும் ஃபோட்டோ வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியும். ஆ அதுக்கே அவனுங்க இது பண்ண மாட்டாங்க. ஆனால் ஃபோனில் இதை விட அட்வான்ஸாக லைவாக வீடியோ எடுத்து எதுக்குனாலும் கூட போடலாம், அதுக்கு அலோடு கொடுக்குறானுங்க. அதுதான் என்னன்னு புரியல எனக்கு. எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு வந்தாச்சு. ஆனால் சாமி கூட ஒழுங்கான சாமி உள்ளே போய் சாமிக்கு கூட சண்டை போட்டு தான் வந்தோம். உள்ள சாமியும் சரியாக கும்பிடல. ஏதாவது நாங்கள் வந்து பகவதி அம்மன் கோயில் போகிறோம். போயிட்டு அங்கே போய் அங்கேயும் போய் உள்ளே போய் அனுப்ப மாட்டானுங்க எப்படியும். வெளியில் நின்று உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த கோபுரத்தை பாருங்கள்.
இந்த கோபுரம் வந்து மொத்தம் சா அந்த பெருமாளோட பத்து அவதாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது அதில் இருக்கு. அப்புறம் வந்து அந்த ஒம்பது நவத்வாரங்கள், அதை வச்சு அந்த ஒம்பது வாசல் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒம்பது வாசல் நுழைவாயில் இருக்கு. அப்புறம் வந்து இந்த ஏழு அந்த மேலே ஏழு கலசம் இருக்கு பாருங்க, அது வந்து ஏழு லோகத்தை காமிக்கிறது. ஏழு லோகம்னு சொல்லுவாங்கல்ல, ஏழு ஈரேழு லோகம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏழு லோகத்தை காமிக்கிறதுக்கு அந்த மேலே இருக்கிற அந்த கலசம் அது குறிக்குதான். அங்கே அந்த உள்ள இதுல போட்டிருந்தாங்க, அதுதான் பார்த்தேன். என்னுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோதான் சொல்ல முடிஞ்சுது. இதுக்கு மேலே அங்கே உள்ள எதுவும் சரியாக கா பார்க்கவும் முடியல, சரியாக காமிக்கவும் முடியல, எதுவும் சொல்ல முடியல. நம்ம சென்னை கோயிலெல்லாம் இருக்கிறத விட இங்கே ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. பத்மநாப கோயில்ல இருந்து நாங்கள் இப்போ ஆத்துக்கால் பகவதி அம்மன் கோயில் வந்திருக்கிறோம். அது அங்கே பத்மநாப கோயில்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். ஆட்டோவில் வந்தால் ஒரு பத்து நிமிஷம் தான். ஆட்டோவில் வரும்போது பத்து நிமிஷம் தான். இந்த ஆத்துக்கால் பகவதி அம்மன் கோயில் என்ன சிறப்புன்னா, இவங்க வந்து நம்ம மதுரை கோவலன் கண்ணகி கதை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மதுரை. அதாவது கோவலன் கோவலனை கல்யாணம் பண்ண கண்ணகி இவங்க. இவங்க வந்து அதான் அந்த உங்க கதை எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அவங்க வந்து சிறுமியா அவதரிச்சு அவதாரம் எடுத்து அந்த ஆத்து கரை ஓரமா நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து அங்க ஆத்து, அதான் அந்த கரை ஓரமா உட்காந்தாரு. அவங்க கிட்ட போய் எனக்கு இந்த ஆத்தை கடக்க உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு, அப்புறம் அவரும் என்ன பண்ணாரு, சரி சிறுமி தனியா இருக்கே சொல்லிட்டு குழந்தை மாதிரி அப்புறம் கூட்டுன்னு போய் அவங்க வீட்டுல வச்சிருந்தாரு. கூட்டுன்னு போய் வீட்டுல வச்சு சரி நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நைட்டு அவங்க வந்து மாயமா மறைஞ்சிட்டாங்க மறைஞ்சிட்டாங்க. அப்புறமா இவரு என்ன பண்றதுன்னு தெரியாம சரி அப்படியே இது பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் கனவுல வந்து அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த பெரியவர்கிட்ட, நான் வந்து இந்த மாதிரி கண்ணகி, எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் எனக்கு அமைச்சு என்னை ஒரு தெய்வமா வழிபட சொல்லுங்க, நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய இந்த ஸ்தல வரலாறோட ஹிஸ்டரி அதுதான். இது வந்து நம்ம கண்ணகி தான், நம்ம ஊர் கண்ணகி தான். அவங்க அங்க மதுரை எரிச்சிட்டு இங்க வந்து ஒரு இதுவா இருந்ததுனால அவங்க வந்து ஆத்துக்கால் பகவதின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் கும்பிடுறாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இங்க வந்து கும்பிடுங்க. எல்லாமே நம்ம நல் இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் தான். எது கேட்டு எது நினைச்சு எது வந்தாலும் எல்லாமே நல்லபடியா நடக்கும், நிறைவேறுது. ஆனா இங்க ஒரு வித்தியாசமான என்ன ஒண்ணுன்னா, நம்ம ஊர்ல இது பண்ணா சூர தேங்காய் உடைப்போம், எதனா வேண்டுதல் நிறைவேறிச்சு இல்லை வேற ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது வஸ்திரம் வாங்கி சாப்பிடுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். இங்கேயும் வஸ்திரம் வாங்கி சாத்துறாங்க. இருந்தாலும் மெயினா சூர தேங்காய்க்கு பதிலாக பட்டாசு வெடிக்கிறாங்க. அதுதான் இது. இது வரைக்கும் நான் எந்த ஊர்லயும் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஆனா இந்த ஊர்ல இது ஒரு வித்தியாசமா இருக்குது. வேண்டுதல் வேண்டி நிறைவேறிச்சுன்னா பட்டாசு வெடிச்சிடுறாங்க. அவ்வளவுதாங்க இந்த கோயிலோட சிறப்பு. இதுக்கப்புறம் நான் வெளியில வேற எங்கன்னா போனேன்னா வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்க. நாங்க இப்ப வந்து பரசுராமர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அந்த ஆத்துக்கால் பகவதி அம்மன் கோயில்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இங்க இருக்கு. இது பரம் இந்த பரசுராமர் கோயிலோட சிறப்பு என்னன்னா, இவர் வந்து ஜமதக்னி முனிவரும் ரேணுகா தேவி அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஆறாவது புள்ள ராம. அவர் பேர் வந்து ராமர் தான். அப்புறம் வந்து அந்த கோடாலி வந்து அவருக்கு அந்த பரசுன்ற கோடாரி இவருக்கு கிடைச்சதுனால பரசுராமன் பேர் வந்தது. இவர் அதான் உங்களுக்கு தெரியும், தன்னோட தா தாயோட தலையை வெட்டி அது ஒரு பித்ரு தோஷமாகி அவர் சரி நம்மளோட அம்மான்னு தெரியாம இது பண்ணிட்டாரு. நம்மளோட அம்மா, அந்த அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையணுன்றதுக்காக அவர் இங்க வந்து இங்க தினமும் வந்து அந்த பிதுர் பிதுர் தர்ப்பணம் சொல்லிட்டு ஒரு யாகம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ நமக்கு ஜாதகத்துல பார்த்தா இது இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி தோ தோஷம் இருக்கு, அதனால அவங்க இருக்கிறவங்க இங்க வந்து அந்த பிதுர் தர்ப்பணம் பண்ணாங்கன்னா அந்த தோஷம்லாம் போயிடும். அதே போல அதாவது செத்தவங்களுக்கும் இல்லாம இப்போ உயிரோட இருக்கிறவங்க, இப்போ ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஏதாவது தோஷம் இருந்ததுன்னா அதுக்கு தனியா ஒரு யாகம் பண்ணி அது தனியா அந்த தோஷத்தையும் இது பண் சிவபெருமானாண்ட பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கும் நமக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்படி ஏதாவது தோஷம் யாருக்காவது ஏதாவது இருந்ததுன்னா இங்க இந்த பரசுராமர் கோயிலுக்கு வரலாம். ஆஹ் இது வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இது. ஆஹ் ரொம்ப பழமையான கோயில். ரொம்ப கல் கல் இதெல்லாம் ரொம்ப பார்த்தாலே அந்த காலத்து இது மாதிரி இருக்கு. நீங்க வரணும்னா வரலாம். திருவனந்தபுரத்துல இறங்கிட்டு நீங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து பண்ணலாம். இன்னொரு இடம் வந்து ஏதோ சொன்னாங்க, குளித்தலே ஏதோ சொன்னாங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த இடம் பண்ணலாம். இங்கேயே அது அங்கே குளம் இருக்கு. அந்த குளத்துலயும் அந்த பிதிர் தோஷம் பண்ணிட்டு அந்த இது அங்கே கரைக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த ஸ்தலத்தோட வள வ வரலாறு. அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன்னா எனக்கு தெரியல. போனதுக்கப்புறமா ஏன்னா திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரு. அதனால எப்படின்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் வீடியோ போடுறேன். வாங்க. ஐயோ வேண்டாம்.